அதோ ஓடுறது யாரு?
சிவபெருமான் அல்லவா ஓடிக்கொண்டிருக்கிறார்.
இவர் நல்ல வரந்தந்தால் இப்படி ஓடுவாரா?
எதற்காக இவர் இப்படி சுத்தி சுத்தி ஓட வேண்டும்?
ஓ சிவபெருமானே, கள்ள வரத்தை இருந்து கைலாச மலையை விட்டு,
கைலாச மலையை விட்டு,
கைலாச மலையை விட்டு
கைலாச மலையை விட்டு
காட்டு வழி ஓடலாகுமோ?
ரவி
பரமசிவா காட்டு வழி ஓடலாகுமோ?
கள்ளவரத்தை தந்து கைலாச மலையை விட்டு
கைலாச மலையை விட்டு ஓடலாகுமோ
காட்டு வழி பரம சிவா காட்டு வழி
ஓடலாகுமோ?
ஓடி ஒளித்திட்டாலும் பரமசிவமே உம்மை
பரமசிவமே உமை
ஒருபோதும் விடவும் மாட்டேன், உம்மை நான் ஒருபோதும் விடவும் மாட்டேன். நந்தவனமானதிலே பூமலரானதிலே
பூமலர் ஆனதிலே
நாடி வண்டை போலே ஒளிந்தார் சிவபெருமான், நாடி வண்டை போலே ஒளி.
நந்தவனமானதிலே பூமலர் ஆனதிலே
பூமலரானதிலே
நாடி வந்து தேடி ஒளித்தார் பரமசிவன், நாடி வந்து தேடி ஒளித்தார்.
ஓய் சிவபெருமானே,
என்ன?
என்ன
கள்ளவரத்தை தந்துவிட்டு கைலாச மலை விட்டு ஓடுகின்றீரே, நீர் எங்கு ஓடினாலும் உங்களை நான் விட மாட்டேன்.
அதன விடுவதில்லை, விடுவதில்லை.
காற்றாக பறந்தாலும் ஈயாக பறந்தாலும், அதாவது ஒரு நாய் முயலை துரத்துவது ஒன்று, வல்லரக்கன் பகவானை துரத்தி வருகின்ற
கண்டதுண்டமாக்கிடுவேன், எரி துண்டமாக்கிடுவேன்.
சரி, என்ன?
பார்த்த பகவானும் அதாவது அரக்கன் கண்ணுக்கு ஒரு மாய்கை செய்ய வேண்டும் என்று முப்பத்தி முக்கோடி தேவர்களை ஒரு நந்தவனமாக மலரச் செய்து,
ஆமா,
மலரச் செய்து
பார்வதா தேவியை ஐவதலி என்று சொல்லக்கூடிய மலராக மலரச் செய்து, ஐவதலி என்று சொல்லக்கூடிய மலரில்
மலரச் செய்து
சரி,
ஆண்டவன் ஒரு லிங்கமாக மறைகின்றார்.
அடேங்கப்பா,
மறைந்த நன்னருகிருந்த போவதிலே மங்கை மகனோ கங்காதரனோ, மறைந்த நன்னருகிருந்த புவதிலே
மறைந்த நன்னருகிருந்த புவதிலே மகனும் எங்காதரனும் மறைந்த நன்னருகிருந்த புவதிலே
அப்படி உடுத்த புலித்தோல் ஆடைக்குள் விழவே வரைகளத்தில் தரித்த அங்கேயும் புறத்தில் சாய்ந்திடவே சடை தன்னிலே தொடுத்த மதையும் தரித்த கங்கையும் தொடுத்த மதையும் தரித்த கொண்டை துப்பை சென்றங்கதிர் விழ பிழைத்தோம் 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 எனவே.
விடவே மறைந்த நன்னருகிருந்த புவதிலே மகனும் எங்காதரனும் மறைந்த நன்னது இருந்த பூவதிலே
ஐவதலை என்று சொல்லக்கூடிய மலரில் ஆண்டவன் ஒரு லிங்கமாக மறையே. இது தெரியாத வல்லரக்கன், என்னடா இது பகவான் இதுவரை வந்தாரே, பகவானை காணவில்லையே,
மறைந்து. ஆமா, பகவானுடைய அடியும் காணவில்லை, முடியும் காணவில்லை, ஆதி அந்தமும் காணவில்லை.
எங்க ஓடினாலும் இந்த பாதையாகத்தானே வருவார்.
ஆமா, இங்கதான் வரணும்.
பகவானை கண்டுபிடித்து அவர் தந்தவரம் உண்மையான வரமா பொய் வரமா என்பதை பார்த்துதான் பூலோகம் போவேன் என்று
போவேன் என்று
என்று
சிவனை தேடி வல்லரக்கன் கானகத்தில் இருக்கே.
ஆமா.
இங்கிருக்க
மலருக்குள்ளே இருந்த சிவபெருமான் அந்த மாயவனையை மனதிலே வேண்டினார்.
அப்படி
இந்த எண்ணத்தெரிந்த மகாவிஷ்ணு அரக்கனை கொன்று அத்தான் சிவனை காப்பாற்ற வேண்டும்,
ஆ என்று
வேண்டுமென்று
பூலோகத்தில் நாமல் கண்ணன் அவதாரம் எடுக்க வேண்டும் என்று மாயவன் எங்கே பிறந்து வளர்ந்து வருகிறார் பாருங்கள்.
எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து வருகின்றார்?
மதுராபுரியிலே தெய்வகிக்கு எட்டாவது பிள்ளையாக பிறந்து ஆயர்பாடி பட்டணத்தில் யசோதைக்கு நந்தகோனுக்கு வளர்ப்பு பிள்ளையாக வளர்ந்து வருகின்றார்.
அப்படி அப்படி
ஆயர்பாடி ஊரதிலே, ஆயர்பாடி ஊரதிலே
ஓரதிலே ஓரதிலே
ஆயர்பாடி ஊரதிலே ஊரதிலே
ஆழிவண்ணல் வளர்ந்து வாரா, ஆழிவண்ணல் வளர்ந்து வாரா.
வளர்ந்து வர
ஆயர்பாடி ஊரதிலே ஆயர்பாடி ஊரதிலே ஊரதிலே
ஓரதிலே
ஆயர்பாடி ஊரதிலே
ஓரதிலே
ஆடி வண்ணன்
வளர்ந்து வர
ஆடி வண்ணன் வளர்ந்து வாரான்
வளர்ந்து வர
யசோதைக்கு மகனா எம்பெருமான் அரக்கனையோ
மகனாக வளர்ந்து வர கொல்வதற்கு
அரக்கனையும் கொல்வதற்கு
கொல்வதற்கு
அரக்கனையும் கொல்வதற்கு கொல்வதற்கு
ஹரிராமல்
வளர்ந்து வர
ஹரிராமன் வளர்ந்து வாரார்.
வளர்ந்து வர
அரக்கனையும் கொல்வதற்கு அரக்கனையும் கொல்வதற்கு கொல்வதற்கு
அரக்கனையும் கொல்வதற்கு கொல்வதற்கு
ஹரிராமன் வளர்ந்து வாரான், ஹரிராமன் வளர்ந்து வாரான்.
வளர்ந்து வர.
ஆயர்பாடி பட்டணம் என்று சொன்னால் ஒரு பெரிய பட்டணம், ஆயிரத்தெட்டு தெரு.
அப்படி
ஒரு தெருவுக்கு ஆயிரத்தி எட்டு வீடு, வீட்டுக்கு ஒவ்வொரு கன்னி பொண்ணு.
அடேங்கப்பா. ஆமா,
இவ்வளவு பெருமை வாய்ந்த ஆயர்பாடி பட்டணத்தில்
சரி.
பட்டினத்தில்
யசோதைக்கு வளர்ப்பு பிள்ளையாக செல்ல பிள்ளையாக ஐந்து வயது சிறுவனாக வளர்ந்து வருகின்ற
ஆமா.
ஆமா
ஆ
தீராத விளையாட்டு பிள்ளை
ஆமா, தெரு வீதியிலே வந்து சிறுவர்களோடு அப்படியே மண் விளை மண் அலைந்து விளையாடி கொண்டிருக்கும் போது மண்ணை வாரி சாப்பிடுகிறார்.
நினைக்கிறார் மாயவன்.
நீ கொஞ்சம் சாப்பிடு
என்ன?
அரக்கனை கொன்று அத்தான் சிவனை காப்பாற்ற வேண்டுமானால்
ஆனால்
வேண்டுமானால்
கோபிகா பெண்கள் அரண்மனையிலே சென்று இரவு நேரத்திலே உரையில் இருக்கக்கூடிய பானைகளை உடைத்து அதுல இருக்கக்கூடிய தயிர், மோர், வெண்ணெய் இதுகளை களவு செய்து சாப்பிடணும்.
சென்று அப்படி
களவுக்கு போகணும்னு சொன்னா ஒற்றைக்கு போனா நல்லா இருக்குமா?
ஒத்த வழி செத்த வழி நல்லா இருக்காதப்பா, நாலு பேரும் சேர்ந்து போகணும்.
தன்னோடு தோழன்மார்களை அழைத்தார்.
அப்படி
டே கிட்டு, நீ களவு செய்ய வர்றியா?
என்னடா வரேன்டா.
டே மூக்கரையா, நீ களவுக்கு வாரியா? உனக்கு வயிறு நிறைய மோர் தரலாம்.
மோர் மோர் மோ அண்ணன் நான் சொன்ன மோர்.
மோர் இல்ல மோர். அப்படியா, வர்றியா என்று தோழன்மார்கள் அழைத்துக் கொண்டு மாயவன் எந்த நேரம் வருகிறார் பாருங்கள்.
ஆமா வந்தேன் வந்தேன். எந்த நேரத்தில் வருகின்றார்?
எங்கே
சமநல்ல சமத்திலே, சாமநல்ல சாமத்திலே,
சாம நல்ல சமத்திலே,
சதுசாம வேளை, சதுசாம
வேளையிலே வேளையிலே
சாமனல் சமத்திலே, சாம நல்ல சமத்திலே,
சாமத்திலே சாமத்திலே
சாமநல்ல சாமத்திலே,
சாமத்திலே
சதுர்சாம வேலை, சதுர்சாம வேலையிலே,
வேளையிலே
இலைகுலுங்கா சாமத்திலே,
சாமத்திலே
ஏம சாம வேளையிலே, களவு செய்ய களவு செய்ய
வேண்டுமென்றே
பார்வனார் வாரா.
வாரையா
களவு செய்ய வேண்டுமென்று, களவு செய்ய வேண்டுமென்று பார்வண
வேண்டாமென்றே வாரையா.
கண்ணனாகி எம்பெருமாள் தோழன்மார்கள் அழைத்துக் கொண்டு சாம நேரத்திலே களவுக்கு வர்றார்.
சரி. ஆ
டே கண்ணா, கரெக்டா மணி பதினொன்னு ஐம்பது.
என்ன
இந்த நேரம் எங்கடா கூட்டிட்டு போற?
அப்படி எங்க அத்தை வீட்டுக்கு.
உங்க அத்தை வீட்டுக்கா? உங்க அத்தை வீடு
ஆமா, அங்க போயாச்சுன்னா தான் பால், மோர், வெண்ணெய், தயிர் எல்லாம் நிறைய கிடைக்கும்.
அம்மா, உங்க அத்தை வீடு எங்க இருக்கு?
அம்மா தூங்கிருப்பாங்களா?
ஆமா, இந்த மாதிரி அதோ தெரிகிறதே அந்த இடம் தான் எங்க அத்தைக்கு வீடு.
ஆமா,
அப்படியா?
ஆமா.
உங்க அத்தை தூங்கி இருப்பாங்களா?
டேய் தூங்கி வச்சுப்பா, எங்க அத்தை ஏழு மணிக்கே தூங்கிடுவாங்க.
ஏழு மணிக்கு தூங்கிருவாளா?
ஆமா.
ஏன்
ஏன்னா அவ்வளோ அலுப்பு.
அலுப்பா? ஏன்னா பகல ஃபுல்லா வேலை.
ஏன்னா நிறைய மாடெல்லாம் ஒன்று இல்லை, பால் கறந்து தனித்தனியாக பிரிச்சு பிரிச்சு வச்சுக்கிட்டு அவன் தூங்குவான்.
அப்படியா?
பிரிச்சு பிரிச்சு
ஆமா,
பிரிச்சு பிரிச்சு ஃப்ரிட்ஜில் வைப்பாளா என்று.
பிரிச்சு பிரிச்சு பிரிச்சுல இல்லம்மா, சட்டியில வைப்பா.
ஆமா, உங்க அத்தை கதவெல்லாம் பூட்டி வச்சிருக்காங்க.
ஆமா
கதவை திறந்தாதான் உள்ளே சென்று களவு செய்ய முடியும்.
ஆமா.
கதவை திறக்க நீ துறையில் கொண்டு வந்திருக்கிறியா?
ஆ, துறைக்கு நான் போக முடியாது, ராஜாக்கு பக்கம் துறைக்கு நான் போக முடியாது.
துறையில் என்ன சாவியிடம் மடையா?
சாவியா? நம்மளே களவுக்கு வந்திருக்கிறோம், நீ என்ன இது சாவி கேட்கிற நீ?
அதாவது கண்ணனுக்கு சாவி எதுக்கப்பா?
அதானே.
உலகத்தை ஓர் அடியால் அளந்த நாரணன், மதுசூதனன், பாமனன், பத்மநாபன், ரிஷி கேசவன் தன்னுடைய கால் பெருவிரலை கொண்டு அந்த கதவிலை தொட்டார்.
அப்படி அப்படி
காலை கொண்டு மிதித்திடவே கதவதோதான் திறந்திடுமா?
திருத்தீடமே திறந்தீடுமா
அரண் அரண்மனையில் உள்ளே சென்று எங்கள் ஆளி வண்ணல் பார்க்கும் போது
உள்ளே சென்று பார்க்கும் பொழுது
எட்டாத உரித நீலே
உரித நிலை
புரித நிலை
ஏழடுக்கு பானையிலே
பானையிலே
எட்டாதே உரித நிலை உரித நிலை
உரித நிலை
ஏழு பானையிலே.
பானையிலே.
அதாவது மாயவனாகிய பரந்தாமன் கால் பெருவிரலை கொண்டு அந்த கதவிலை தொட்டார்.
சரி. ஆ
கண்ணனுடைய பாதம் அந்த கதவிலை பட்டபோது கதவாந்து படியெறிந்து திறக்கிறது.
என்னாச்சுது?
அப்படி
ஆமா.
கதவு திறந்தது. எல்லோரும் உள்ளே சென்றார்கள்.
அப்படி என்னப்பா?
டேய் கண்ணா, ஆமா உங்க அத்தை வீட்டுல தயிர் மோர் இருக்குன்னு தானே கூட்டிட்டு வந்த, பானை சட்டிகளும் ஒண்ணு கீழே காணோம்.
ஆமா, இந்த பாரு, எங்க அத்தை பெரிய தந்திரசாலி. அதோ பாரு, மேல கட்டி தொங்க விட்டுருக்கட, பாரு பாரு பாரு.
ஆ அடே கண்ணா, எட்டாத உரி ஏழடுக்கு சட்டி எட்டல்லையே கண்ணா
அப்படி டேய், நம்ம கூட்டத்தில் ஒருத்தர் குனிய நிறுத்து, அப்படி எட்டு இல்லைன்னா அவன் மீது ஒருத்தனை நிறுத்து.
ஆ
என்று ஒவ்வொரு பேராக குனிந்தார்கள். கண்ணன் மேலே ஏறினார். கண்ணனுக்கு ஒரு எட்டவில்லை. கையிலே இருந்ததை புல்லாங்குழல்.
ஆமா ஆமா.
புல்லாங்குழல் எடுத்து பானையிலே ஓங்கி அடித்தார்.
சரி.
அப்படி
பானை உடைந்தது. பந்து போல் வெண்ணெய் வருகிறது. கண்ணனை சாப்பிட்டார். மற்ற தோழர்மார்களுக்கு வயிறாகவே கொடுத்தார்.
அப்படி
இப்படி ஒரு நாள் ரெண்டு நாளா நடக்கிறது.
பல நாட்கள் அப்படி நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில்
ஆயிரத்தெட்டு தெருவிலும் மாலிவண்ணன் களவெடுக்க
ஆமா.
ஆமா,
அறிந்தார்கள் கோபிகாசிரி பெண்கள்.
என்ன
எடியக்கா,
என்னடி
என்னடி நீ
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லுப்பா.
சொன்னாதானடி தெரியும்.
என் வீட்டுல களவு போகிறது.
உன் வீட்டுல மட்டுமா களவு போச்சு? சரி, உன் வீட்டுல என்னம்மா களவு போச்சு?
ஆ நேற்றைக்கு ஒரு கிண்ணி நிறைய வெண்ணெய் வச்சிருந்தேன், யாரோ கொண்டு போயிட்டாண்டி.
அடியே,
அதாவது கிண்ணி இருக்கு, வெண்ணையை காணோம்.
கிண்ணியை வச்சுக்கிட்டு வெண்ணெய் கொண்டு போயிட்டானா? நல்லவன்.
இந்த பாருக்கா, எங்க வீட்டுல சொம்பு நிறைய தயிர் வச்சிருந்தேன்.
சரி,
சொம்பை வச்சுட்டு தயிர் எடுத்துட்டு போயிட்டான்.
அடப்பாவி,
உன் வீட்டுல
உன் வீட்டுல களவு போகலையா?
என் வீட்டுல போச்சு.
என்ன போச்சுது?
என் வீட்டுல என் புருஷனுக்கு நெய் போச்சு.
புருஷனுக்கு நெய்யா?
என் புருஷனுக்கு அப்பம் சுடுறதுக்கு கொஞ்சம் நெய் வச்சிருந்தேன்.
எப்போ?
இப்ப வச்சுக்கிட்டு பக்கத்துல பக்கத்து வீட்டுல போய் இந்த அப்பம் சுடுறதுக்கு ஒரு சட்டி உண்டுல, அது என்ன சட்டி?
சாந்து சட்டி, சீனி சட்டி,
சாந்து சட்டி. உன் வீட்டுக்காரர்கிட்ட இருக்குது.
பலகார சட்டி.
ஆமா, சாந்து சட்டிக்கு சீனி சட்டிக்கும் அது வித்தியாசம் தெரியாம இருக்கிறான்.
எல்லாம் சட்டி ஒண்ணுதான்.
அதே பலகாரம் சுடுறதுக்கு அப்படி கீழே அப்படி கொஞ்சம் தாழ்ந்திருக்கும். அது பலகார சட்டி, பலகார சட்டி.
ஆ
அந்த பலகார சட்டி வாங்கிட்டு வந்து பார்க்கும்போது திண்ணையில இருந்த வெண்ணையை காணபடி நெய்யை காணோம்.
எடி அக்கா, கள்ளனை கண்டுபிடிக்க வேண்டும். முக்கியமாக நமக்கு நாலு தெருக்கள் இருக்கிறது.
ஆமா.
அப்படி
நாலு தெருவில் நாம் காவலிருந்து கள்வனை கண்டுபிடித்தால் என்ன என்று கோபிகா பெண்கள் காவல் இருக்கின்றார்கள்.
அதுதான் நல்லதுடி. யார் யாரெல்லாம் கவலை இருக்கிறார்கள்?
வடக்கு நல்ல தெருவதிலே வள்ளி முத்தை காவல் வைத்தார். தெற்கு நல்ல தெருவதிலே தெள்ள முதை காவல் வைத்தார். மேல தெருவதிலே மெல்லியரை காவல் வைத்தார். கீழ நல்ல கீழ நல்ல தெருவதிலே கிளிமொழியை காவல் வைத்தார்.
திருவதிலே
கீழ நல்ல திருப்பதியிலே, கீழ நல்ல
ஆமையா,
திருபதிலே
திருப்பதியிலே கிளிமொழியை காவல் வைத்தார்.
வடக்கு தெருவிலே வள்ளிமுத்தை காவல் வைத்தார்கள்.
அடி வள்ளிமுத்தா, நீ
என்னடி
என்னடி?
வடக்கே போ.
வடக்கு
வடக்க.
ஆமா, வடக்கே போ.
சரிடி போறேன்டி.
எங்க அங்கேயா இருக்கு சங்கரங்குழி?
ஆமா, ம், கீழச்சங்கன் குளிக்கு போ.
ஆ சரி.
வீட்டுல போய் இருந்துக்க.
தெற்கு தெருவிலே தெள்ளமுதை காவல் வைத்தார்கள்.
செல்லமுது, அடியே நீ தெற்கே போ, தெற்கே போ.
என்ன
சரிடி அக்கா.
அடியே,
மேல தெருவிலே மெல்லியரை காவல் வைத்தார்.
ஆமா, கீழத்தெருவில கீழி மூலியை காவல் வைத்தார்.
கீழி மூலி இல்ல,
கிளிமொழி
அவ்வளவு பேர் என்ன?
கிளிமொழி.
கிளிமொழி.
கிளிமொழி, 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 கிளிமொழி.
நடு தெருவிலே நாகரத்தினத்தை காவல் வைத்தார்.
அப்படி
நாலு தெருவிலும் பெண்கள் காவல் இருக்கும் போது மாயவனுக்கு தெரியாமல் இருக்குமா?
ஆமா, அதுல
அதான வாடி வாடி கிளி மொழி என்ன?
என்னை பிடிக்க பெண்கள் காவல் இருக்கின்றார்கள். தோழன்மார்களே, இன்னைக்கு யாருமே என் கூட களவுக்கு வர வேண்டாம்.
சரி கண்ணா.
என்னை பிடிக்க பெண்கள் காவல் இருக்கின்றார்கள்.
அப்படி
நான் தனிமையிலே களவுக்கு போகிறேன் என்று மாயவன் கல்யாணி வீட்டுக்கு களவுக்கு வருகின்றார்.
என்று அப்படி
வரும்போது இந்த கல்யாணி தந்திரக்காரி நேற்று வந் நேற்று வந்த கள்வன் என்னைக்கு வருவான் என்று
என்ன செய்தா? ஆமா.
ஆமா
பல நாளும் கிடைந்த வெண்ணையை உரியிலே வைத்தாள்.
கொண்டு
உரியிலே ஒரு மணி ஒன்று தொங்க போட்டு கயிறொன்று இழுத்தவ காலில் கட்டிட்டு தூங்குறார்.
அடடடா
கண்ணன் வந்தார், உரியை அசைத்தார். மணிச்சத்தம் கேட்டது. கல்யாணி முழித்தாள்.
ஆ,
கண்ணனை எட்டி பிடித்தாடே கள்ளப்பயல, எதுக்கடா ஏன் வீட்டுக்கு நீ களவுக்கு வந்த? அடியே அடுத்த வீட்டு அமுதக்கா, ஓடி வாடி கண்ணனை பிடிச்சி வச்சிருக்கேன்.
என்னடி? விட்டுறாத, இதோ வர்றோம்
உடனே பார்த்தார் மாயவன். பெண்கள் கையிலே அகப்பட்டால் கேவலம் அல்லவா
என்று
ஆமா,
என்று கையதையும் தட்டி விட்டு தட்டி விட்டு
தட்டி விட்டு
கார்வண்ணனார் என் பெருமாள் என் பெருமாள்
எம்பெருமா
நீர் இதயம் தட்டி விட்டு தட்டி விட்டு
தட்டி விட்டு
கார்வண்ணர் என் பெருமாள் என் பெருமாள்
ஓட்டமோ நடையுமாக ஓடிவாரார் என் பெருமாள். யசோதையாள் அரண்மனையில் அரண்மனையில்
அரண்மனையில்
அரண்மனையில் அரண்மனையில்
வர்ணமணி தொட்டிலே தூங்குவாரா தூங்குவாரா
கொடுப்போட்டு
அப்படி போடு.
அது நேரத்திலே மாயவனாகிய பரந்தாமன் கல்யாணி கையை தட்டினார். ஓட்டமும் நடையுமாக ஓடி யசோதை வீட்டிலே வர்ணமணி தொட்டிலே மாயவன் நித்திரை செய்கின்றார்.
அப்படி ஆமா.
இந்த கல்யாணி சத்தம் போட்டா பாருங்க, அக்கம் பக்கத்து பெண்கள் எல்லாம் ஓடோடி வர்றாங்க.
ஆமா. என்ன கல்யாணி, கள்வன் கள்வன் சத்தம் போட்டியே, கள்ளன் எங்க இருக்கிறான்?
என்னடி இவ்வளவு நேரம் பிடிச்சு வச்சிருந்தண்டி, என்ன ஓடுறான் என்ன ஓடுறான் என்ன ஓடுறான், ஐயோ ஓடிட்டாண்டி.
அடையாளம் ஏதாவது பார்த்து வச்சிருக்கிறியாம்மா?
நீல நிறம்,
ஓஹோ,
ஓஹோ,
தலையிலே ஒரு மயில் பீலி இருந்தது, கையிலே ஒரு புல்லாங்குழல் இருந்தது.
அடியே ஆமா, நீ சொல்றத பார்த்தா யசோதையுடைய மகன் கண்ணன் அல்லவா களவுக்கு வந்திருக்கிறான்.
என்ன? ஆமா, அடி பெரிய வீட்டு விவகாரம்டி.
அதாவது பெரிய வீட்டு சமாச்சாரம்னு சொன்னா காதோடு காதா வச்சு முடிச்சிருவாங்க.
அப்படியா?
இதே ஒரு நடுத்தர வீட்டுல இப்படி ஒரு விஷயம் நடந்தா தெரு தெரு தெருவா தின்ன திண்ணையா அப்படின்னு
அம்பலமாகிடும்.
கதை கதையா பேசுவாங்க.
சொல்லுவாங்க
இந்த பாரு, எப்படியாக இருந்திருந்தாலும் உடனே யசோதரிடத்தில் இது தெரிவிக்க வேண்டும்.
என்னடி?
என்று சொல்லி கோபிகா பெண்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து யசோதை வீட்டில் வந்து பராதி சொன்னார்கள்.
எப்படி எப்படி?
அடியே யசோதா, தாயம்மா சோதா உந்த நாயர் கோல தோதித்த, தாயம்மா சோதா உந்த நாயர் கோலத்தோ
வாங்க வாங்கடி வாங்கடி.
துதித்த
மாயவன் கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தையே
செய்யும் ஜாலத்தை கீழ
தாயம்மா சோதா உந்தன் நாயே,
ஆயர் குல துதித்த
தாயம்மா சோதா உந்தன் நாயே,
ஆயர் குல துதித்த
மாயன் கோபாலகிருஷ்ணன் செய்யும்
செய்யும் ஜாலத்தை கீழ
தையிலே கிளடி மகள் பையனை போலவே வந்து, தையிலே கிளடி மகள்
போலவே வந்து பையனை போலவே வந்து
வித்தைகள் பலதும் சென்று
விளையாடினார்.
தாயம்மா சோதா உந்தன் நாயே,
ஆயர் குல துதித்த
தாயம்மா சோதா உந்தன் நாயே,
ஆயர் குல துதித்த
மாயன் கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை
செய்யும் ஜாலத்தை கீழ
முந்தா நாள் அன்று நேரம் சொந்தமோட கிட்டே, முந்தா நாள் அன்று நேர சொந்தமோட ஓட்டுகிலே தொட்டிலிட்டு
வந்து தமோடன் கிட்டே வந்து போராடினார்.
பந்தல வாகிலு வெண்ணை தந்தால் விடுவேனே, பந்தல வாகிலு வெண்ணை
என்று தந்தால் விடுவேன் என்று
பரிகாசம் சொல்லி சொல்லி துயரெழுத்தா.
தாயம்மா சோதா உந்தன் நாயே,
குதித்த
தாயம்மா சோதா உந்தன் ஆயர்
குலந்துதித்த
மாயன் கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை
ஜாலத்தை கேள.
அடி யசோதா, உன்னுடைய மகன் இருக்கிறானே கண்ணன், வீட்டுல இருக்கிறானே, கதவை திறடி முதல்ல.
என்னடி? ஆமா, கள்ளை. முதல்ல.